ஒரே பொண்ணுன்றதால தினமும் அவ கூட ஃபோன் பேசுவீங்க. ஒரு நல்ல ஃபோன் வேணாமா? ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுத்துருங்க. அது என்னவோ பலா பல ஃபோனாமே, அது என்னடி அது?
ஊ, அது ஆப்பிள் ஃபோன் டி.
பெண் பிள்ளைகள் பெற்ற காரணத்தினால் வரதட்சணை கொடுக்க வசூல் லெட்டர் கொடுத்து அவர்களின் சுயமரியாதையை மண்ணுக்குள் போட்டு புதையல் செய்யும் பள்ளிவாசல் நிர்வாகிகளே, இதில் நீங்களும் குற்றவாளிகள் தான்.
பாப்பா, எனக்கு இந்த கல்யாணமே வேண்டாம் வாப்பா, நீங்க திரும்பி வந்துருங்க வாப்பா.
அண்ணே, நானும் எத்தனை தௌஹீத் மாப்பிள்ளை சொன்னேன், நீங்க தான் இப்ப வேண்டாம் இப்ப வேண்டாம்னு சொல்லிட்டீங்க. இப்ப பாத்தீங்களா?
வரதட்சணைக்கு எதிரான மதரசா மாணவிகளின் நாடகம். கதாபாத்திரங்கள்: மணமகளின் தந்தையாக அப்சானா, மணமகளின் தாயாக ஆசியா, மணமகளாக ஹலிமா ஃபாரிஹா, உறவினராக தௌஹிதா, மணமகனின் தந்தையாக ஆசியா மரியம், மணமகனின் தாயாக ஷிஃபானா, மணமகளின் சிறிய தந்தையாக ஆயிஷா. காட்சி ஒன்று, பெண் குடும்பத்தாரின் நிலை.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் அஸ்ஸலாம். காலையிலேயே அம்மா பொண்ணு எங்க போயிட்டு வரீங்க?
வாப்பா, நாங்கள் காலேஜ் போயிட்டு வரோம் வாப்பா.
ஏமா நீ தான் ஒரு டிகிரி முடிச்சு பட்டம்லாம் வாங்கிட்டியே, இப்ப எதுக்கு போன?
இல்லைங்க, நான் தான் உங்க வீட்டுல சும்மா தானே இருக்கா, கல்யாணம் ஆகிற வரைக்கும் இன்னொரு டிகிரி படிக்கட்டுமேங்க, அதாங்க இவளை கூட்டிட்டு போனேன்.
ஆமாம் வாப்பா, என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் ரெண்டாவது டிகிரி பண்ண போகிறாங்க வாப்பா. அவங்க இன்னைக்கு போனாங்க, அவங்க கூட நானும் அம்மாவும் போயிட்டு வந்தோம் வாப்பா.
சரி, என்னம்மா சொன்னாங்க?
ஃபார்ம்லாம் வாங்கிட்டு வந்திருக்கோம் வாப்பா. வருஷத்துக்கு ஒரு லட்சம் செலவாகும்னு சொல்லியிருக்காங்க.
என்னது ஒரு லட்சமா? அவ்வளோ பண்ண அம்மா கிட்ட ஏது? நீ ஒரு டிகிரி முடிச்சதே போதும், இதுக்கப்புறம் நீ காலேஜ் போக வேணாம்.
ஏங்க, நான் ஒன்று சொல்ல நீங்க தப்பா எடுத்துக்க மாட்டீங்களே?
என்ன சொல்லு?
உங்க ரெண்டு தம்பிங்களும் நல்ல வசதியா தானே இருக்காங்க, அவங்க கிட்ட கொஞ்சம் கேட்டா அவங்க உதவி செய்வாங்களே.
என்ன பேச்சு பேசிட்டு இருக்க நீ? என்னை பத்தி உனக்கு தெரியாதா? இத்தனை நாள் நான் ரெண்டு பேரும் என் கூட இருந்தும் என்னை பத்தி புரிஞ்சுக்கல. இத்தனை வருஷத்துல ஏதாச்சும் ஒரு கஷ்டம் வந்தாலும் நான் யாராச்சும் கையேந்தி பார்த்திருக்கீங்களா? அப்படிப்பட்ட என்னையா இப்படி செய்ய சொல்றீங்க? என் உயிரே போனாலும் செய்ய மாட்டேன்.
சரிங்க, எது கோவப்படுறீங்க?
ஆசியா, அல்ல நம்ம கொடுத்துருக்கதே போதும். என் சக்தியை கொண்டு இவளை படிக்க வச்சிட்டேன். இதுக்கப்புறம் தான் அவளை கல்யாணத்துக்கு தேவையானதெல்லாம் ஏற்பாடு பண்ணணும்.
வாப்பா, நான் படிக்கிறேன் வாப்பா.
வேண்டாமா, இதுக்கப்புறம் இதை பத்தி பேச வேணாம், போய் உங்க வேலையை பாருங்க.
காட்சி இரண்டு, திருமண ஏற்பாடு.
ஆசியா, மாப்பிள்ளை வீட்டுக்காரர் கிளம்பிட்டாங்களா?
ஆ என்னங்க?
நீ எல்லாம் ரெடி பண்ணிட்டியா?
ஆ இதை எல்லாமே ரெடி பண்ணிட்டேங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும் ஆசியா.
வலைக்கும் ஸ்லாம். வா தௌஹீதா.
மாப்பிள்ளை வீட்டிலேருந்து எல்லாம் கிளம்பி வந்துட்டு இருக்கிறாங்க, எல்லாம் ரெடியாக தானே இருக்கு?
ஆ எல்லாமே ரெடியா தான் இருக்குது.
காட்சி மூன்று, மாப்பிள்ளை வீட்டாரின் வருகை.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் அஸ்ஸலாம்.
வலைக்கும் ஸ்லாம். வாங்க, நல்லா
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கும்.
இருக்கும். வாங்க வந்து உட்காருங்க.
ஆசியா, எல்லாம் எடுத்துட்டு வாமா.
ஆ இதை எடுத்துட்டு வரேங்க.
என்னம்மா பொண்ணை பார்க்கலாமா?
ஆ, இதோ பொண்ணை கூட்டிட்டு வரேங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
வாலைக்கும் சலாம்.
என்னம்மா எல்லாருக்கும் பொண்ணை பிடிச்சிருக்கா?
அல்ஹம்துலில்லா, பிடிச்சிருக்குங்க.
காட்சி நான்கு, வரதட்சணை மற்றும் சீர் சம்பந்தமாக உரையாடல்.
ஆ கூட்டிகிட்டு போங்கம்மா.
அப்புறம் நம்ம குடும்ப வழக்கம், பையனுக்கு என்ன போடுவாங்க என்ன செய்வாங்கன்னு கேட்கலாம்.
இப்பவே எல்லாமே கேட்கணுமா? அப்புறமா யாரும் இல்லாத போது தனியாக பேசிக்கலாமே.
சபைக்கு வந்ததுக்கு அப்புறம் என்ன ஒளி மறைவு, நீங்க சும்மா இருங்க. வழக்கம் போல நானே பேசிக்கிறேன். இந்தாங்க மிச்சர் சாப்பிடுங்க.
ஆமால ஹைருன், நீயே பேசு. இதுக்கெல்லாம் நீ தான் லாய்க்கும். புருஷனுக்கு இதெல்லாம் ஒன்றும் தெரியாது.
ஆமா பாய், நான் மறைச்சு மறைச்சு பேச விரும்பல. நான் வச்சிருக்கிறது ஒரே பையன், நீங்க வச்சிருக்கிறது ஒரே பொண்ணு. ஒரே ஒரே பொண்ணுன்றதால நீங்க எப்படியும் ஐம்பது சவரம் சேர்த்து வச்சிருப்பீங்க. அதெல்லாம் நான் கேட்கல, நீங்களே கொடுத்துருவீங்க. ஒரே பொண்ணுன்றதால அவளுக்கு T V, fridge, washing machine, A C எல்லா கிச்சன் சாமாவும் உங்க பொண்ணுக்கு நீங்க வாங்கி போடணும்னு நினைச்சிருப்பீங்க. அதெல்லாம் நான் கேட்கல, நீங்களே போட்டுடுவீங்க. ஒரே பொண்ணுன்றதால தினமும் அவ கூட ஃபோன் பேசுவீங்க. ஒரு நல்ல ஃபோன் வேணாமா? ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுத்துருங்க. அது என்னவோ பலா பல ஃபோனாமே, அது என்னடி அது?
ஊ, அது ஆப்பிள் ஃபோன்டி.
ஓ, அது என்ன ஃபோனோ, அது உங்க பொண்ணுக்கு நீங்களே வாங்கி கொடுத்துருங்க. அதெல்லாம் நான் கேட்கல. இப்போதைக்கு என் பையன் பழைய பைக் தான் வச்சிருக்கான். நாளை போல உங்க பொண்ணு உங்க வீட்டுக்கு வருவா. அவ பழைய பைக்ல வந்தா நல்லாவா இருக்கும்? பாக்குறவங்க என்ன நினைப்பாங்க? அதெல்லாம் நான் உங்களுக்கு சொல்ல வேண்டியதில்லை, நீங்களே வாங்கி கொடுத்துருங்க. அதெல்லாம் நான் கேட்கல. அவ்வளோதாங்க, நாங்க சொல்ல வேண்டியதெல்லாம் சொல்லிட்டோம்.
என்ன ஹைரூன் எல்லாமே சொல்லிட்டியா? இன்னும் இருக்கா?
ஆ, முக்கியமானதையே சொல்லாம விட்டுட்டேனே. கல்யாண செலவு, கல்யாண சாப்பாடு செலவெல்லாம் நீங்க தான் பண்ணணும். ஒரு ஆயிரம் பேருக்கு தாவத், அதுக்கு அப்புறமா நடக்கிற வலிமா செலவெல்லாம் நாங்க பண்ணிக்கிறோம். நீங்க ஒரு ஐம்பது பேர் வந்துடுங்க, நாங்க தாவத் கொடுத்துறோம்.
என்னது, நாங்க ஐம்பது பேர் தானா?
ஏன் ஆமா பாய், எங்களால் ஐம்பது பேருக்கு தான் தாவத் கொடுக்க முடியும்.
ஏங்க கொஞ்சம் உள்ள வாங்களேன்.
ஆமா பாய், போங்க, போய் உங்க மனைவி கிட்ட கலந்து பேசிட்டு வாங்க. என்ன ஒன்றும் அவசரம் இல்லை, கட்டாயமும் இல்லை. எங்க பிள்ளைக்கு ஏகப்பட்ட வரன் வருது. அவன் படிப்புக்கும் அழகுக்கும் நிறைய பொண்ணுங்க இருக்காங்க. நான் தான் நீங்க நல்ல குடும்பம்னு சொன்னாங்கன்னு வந்தேன். போங்க பாய், போய் பேசிட்டு வாங்க. உங்க பொண்ணுக்கு வேற வயசாயிட்டே போதே. போங்க பாய், போய் பேசிட்டு வாங்க.
என்ன ஹைரூன் ரொம்ப அதிகமாக கேட்டுட்ட போல.
நீங்க சும்மா இருங்க. ஒரே பையனை வச்சுட்டு இருக்கேன், இதை கூட செய்யலனா ஊர்ல இருக்கவங்க நம்மள கேவலமா பேச மாட்டாங்க.
ஆமாம் ஆமாம்.
ஆசியா, இப்ப வந்திருக்கிறது நல்ல வரண்டி. உன் புருஷன் கௌரவம் அது இதுன்னு சொல்லி கெடுத்துட போறாரு. எப்படியாவது நீ அவர்கிட்ட பேசி இதை முடிச்சிரு.
சரி, நான் எப்படியாவது உங்ககிட்ட பேசி பார்க்குறேன். என்னங்க இவங்க இவ்வளோ கேட்குறாங்க?
அதான் எனக்கும் ஒரே யோசனையா இருக்கு. நம்ம கிட்ட இருக்க எல்லாம் வச்சா கூட அவங்க சொல்ற அளவு நம்மளால செய்ய முடியாதே.
ஆமாங்க, ஆனா இந்த வரனை விட்டா இதோட அவ பொண்ணுக்கு அடுத்த வரன் எப்போ வரணும் நம்மளால சொல்ல முடியாதுங்க. ஏற்கனவே வரவங்க எல்லாருமே பொண்ணுக்கு வயசு அதிகமாயிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு போயிடுறாங்கங்க. நம்ம ஏதாவது பண்ணியாவது இந்த வரனை முடிச்சிடணும்.
இல்ல, இது நம்ம தகுதிக்கு அதிகமா இருக்கேன்னு நினைக்கிறேன். நீ சொல்றதை வச்சு பார்க்கும்போது நான் மகளோட வாழ்க்கை நினைச்சா எனக்கும் இந்த வரனை எப்படியாவது முடிக்கணும் தான் தோணுது. சரி வா, அல்லா இருக்கான், எப்படியாவது இதே பேசி முடிக்கிற மாதிரி பேசிடலாம்.
ஆ சரிங்க.
என்ன பாய், எல்லாம் பேசிட்டீங்களா? நல்ல முடிவா எடுத்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எதுவா இருந்தாலும் சொல்லுங்க, பரவாயில்ல.
ஆமா ஆமா, நல்ல முடிவு தான். எங்களுக்கும் உங்க பையனை பிடிச்சிருக்கு. அல்ஹம்துலில்லாஹ்.
அல்ஹம்துலில்லாஹ், எங்களுக்கும் ரொம்ப சந்தோஷம். வாங்க தட்டை மாத்திக்கலாம். ஏங்க மிச்சம் தின்னதெல்லாம் போதும், வாங்க இங்க. அப்ப நாங்க எல்லாரும் போயிட்டு வரோம். சரியா மூணு மாசம் கழிச்சு கல்யாணத்தை வச்சுக்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம்.
போயிட்டு வரேங்க. மிச்சம் ரொம்ப நல்லா இருந்துச்சு.
பேசுனதெல்லாம் போதும், வாங்க இங்க.
காட்சி ஐந்து. பெண் வீட்டார் வரதட்சணைக்கு ஏற்பாடு செய்தல்.
ஏங்க, எனக்கு ஒரு பக்கம் ரொம்ப சந்தோஷமா இருந்தாலுமே இன்னொரு பக்கம் நம்ம எப்படி பணத்தை ஏற்பாடு பண்றது நினைக்கும் போது ரொம்ப பயமா இருக்குதுங்க.
நீ கவலைப்படாத, இதை பத்தி நான் என் தம்பி கிட்ட பேசுறேன்.
என்னங்க, உங்க தம்பிக்கிட்ட கடன் கேட்க போறீங்களா?
இல்ல இல்ல, அதை மட்டும் நான் மரணிக்கிற வரைக்கும் செய்ய மாட்டேன். எங்க பாப்பாவோட இடம் இருக்குல்ல, அதை எனக்கு சேர வேண்டிய பங்கு வித்து தர முடியுமான்னு கேட்க போறேன்.
சரிங்க, அப்ப நீங்க உடனே பேசுங்க, நமக்கு நிறைய வேலை இருக்குது.
நான் இப்பவே பேசிட்டு வரேன்.
ஆ சரிங்க.
Drink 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 drink.
Hello, அஸ்ஸலாமு அலைக்கும் தம்பி, எப்படி இருக்க? நல்லா இருக்கியா?
வலைக்கும் சலாம். அண்ணா சொல்லுங்கண்ணே, எப்படி இருக்கீங்க? வீட்டில் மச்சி மகளா எப்படி இருக்காங்க? நல்லா இருக்காங்களா?
அல்ஹம்துலில்லாஹ், எல்லாரும் நல்லா இருக்காங்கப்பா.
என்னண்ணே திடீர்னு ஃபோன் பண்ணிருக்கீங்க, ஏதாவது முக்கியமான விஷயமா?
ஆமாப்பா, ரொம்ப முக்கியமான விஷயம். நான் மரியம்க்கு கல்யாணம் நிச்சயம் பண்ணியிருக்கோம். கல்யாண செலவுக்கு கொஞ்சம் பணம் தேவைப்படுதுப்பா.
அப்படியா? அல்ஹம்துலில்லாஹ். என்னண்ணே எனக்கு கடன் கேட்க போறீங்களா?
இல்ல இல்லப்பா, இப்போ கூட நான் உங்ககிட்ட கடன் கேட்கல. நம்ம பாப்பாவோட இடம் இருக்குல்ல, அதை எனக்கு சேர வேண்டிய பங்கு வித்து தர முடியுமாப்பா?
ஏண்ணே ஒரு இடத்தை வித்து கல்யாணம் பண்ற அளவுக்கு அப்படி என்ன செலவு இருக்கு?
இல்லப்பா, மரியம்க்கு இவ்வளோ நாள் வந்த வரன்லயே இந்த வரன் தான் மனசுக்கு பிடிச்சிருக்கு. இதையோ விட்டா அடுத்த வாரம் வர லேட் ஆயிடும்ல, அதான்.
அண்ணே, நானும் எத்தனை தவ்ஹீத் மாப்பிள்ளைய சொன்னேன், நீங்க தான் இப்ப வேண்டாம் இப்ப வேண்டாம்னு சொல்லிட்டீங்க. இப்ப பாத்தீங்களா?
ஆமாப்பா, இப்ப வந்து மாப்பிள்ளை வீட்டுல கொஞ்சம் அதிகமா கேக்குறாங்க.
அதான் உங்ககிட்ட கேட்குறேன்.
சரிண்ணே, இன்ஷா அல்லாஹ் என்னால் முடிஞ்ச அளவுக்கு உங்க பங்கை வித்து தர முயற்சி செய்கிறேண்ணே.
சரிப்பா, இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும்பா.
வலைக்கும் சலாம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் ஆசியா, மரியம்.
வலைக்கும் சலாம். ஓஹோ, அல்ஹம்துலில்லாஹ், பத்திரிக்கைலாம் வந்துருச்சா?
ஆமா வந்துருச்சு, இந்தாம்மா.
என்னாச்சுங்க, சந்தோஷமான நேரத்துல கவலையா இருக்கீங்க?
இல்ல, இதை பத்தி தம்பி கிட்ட பேசினேன். நம்ம இன்னொன்னு விற்கவே இல்லையா, இன்னும் கல்யாணத்துக்கு ஒரு மாசம் தான் இருக்கு. நான் என்ன பண்ணுவேனே தெரியல. இந்த கல்யாணம் மட்டும் நின்று போச்சுன்னா நம்ம மகளோட வாழ்க்கை என்ன ஆகும்?
சரிங்க, கவலைப்படாதீங்க. இப்பயாவது நான் சொல்றது கேளுங்க. உங்க கௌரவத்தெல்லாம் ஓரமா வச்சுட்டு யார்கிட்டயாவது கடன் கேளுங்க. கல்யாணத்துக்கு கடன் வாங்குறது தப்பே இல்லைங்க. நீங்களே உங்க பொண்ணு வாழ்க்கையை நாசம் பண்ணிடாதீங்க. உங்க பொண்ணுக்காக இது பண்ணுங்கங்க.
நீ கவலைப்படாத, என் ஃப்ரெண்டு ஒருத்தன் ஊர்ல இருக்கான். நாளைக்கு அவன்கிட்ட நேர்ல போய் உதவி கேட்குறேன். அவன் நிச்சயமா உதவி செய்வான்.
சரிங்க, அப்ப நீங்க உடனே கேளுங்க.
ஆ
மறுநாள்.
ஆசியா, மரியம்.
ஆ, என்னங்க கிளம்பிட்டீங்களா?
ஆமா, நான் போயிட்டு வரேன்.
பார்த்து போயிட்டு வாங்க வாப்பா.
நீ கவலைப்படாதம்மா. வாப்பா, உன் கல்யாணத்தை எப்படியாச்சும் நல்லபடியா நடத்திடுறேம்மா. ஆசியா, மரியம்மா பாத்துக்கோ.
சரிங்க, நான் பாத்துக்கிறேன். நீங்க பார்த்து போயிட்டு வாங்க.
ஆ சரி.
பொண்ணை பெத்த நிலைமே எத்தா போல இருக்கே.
காட்சி ஆறு. பெண்ணின் தந்தை பொருளாதார தேவைக்கு பள்ளிவாசலில் துண்டு ஏந்தி உதவி தேடுதல்.
அஸ்ஸலாமு அலைக்கும் பாய், கொமருக்கு கல்யாணம் வச்சிருக்கோம், உதவி செய்யுங்க பாய். அஸ்ஸலாமு அலைக்கும் பாய், கொமருக்கு கல்யாணம் வச்சிருக்கோம், உதவி செய்யுங்க பாய். அஸ்ஸலாமு அலைக்கும் பாய், கொமருக்கு கல்யாணம் வச்சிருக்கோம், உதவி செய்யுங்க பாய். அஸ்ஸலாமு அலைக்கும் பாய். அஸ்ஸலாமு அலைக்கும் பாய், கொமருக்கு கல்யாணம் வச்சிருக்கோம், உதவி செய்யுங்க பாய். அஸ்ஸலாமு அலைக்கும் பாய்.
என்ன நம்ம அண்ணன் மாதிரி தெரியுது? அண்ணே அண்ணே, என்னென்ன ஆச்சு உனக்கு?
அஸ்ஸலாமு அலைக்கும் பாய்.
அண்ணே அண்ணே, யானை யானை எங்க நினைக்கிற?
தம்பி, தம்பி,
அண்ணே யானை அழாதண்ணே.
தம்பி, என் நிலைமைய பாத்தியாப்பா? யார்கிட்டயும் கையேந்தாத என்ன இந்த வரதட்சணை கல்யாணம் என்ன எங்க வந்து சேர்த்துச்சு பாத்தியாப்பா?
சரி உடனே அழாதண்ணே, நாங்களாம் கூட இருக்கோம், அழாதண்ணே. இந்த தண்ணி குடினே. அண்ணே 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 அண்ணே, என்னென்ன ஆச்சு உனக்கு? அண்ணே எழுந்துருண்ணே. அண்ணே நீ பாருண்ணே, எழுந்துருண்ணே. அண்ணே எழுந்துருண்ணே, என்னை பாருண்ணே,
ஐயோ, இப்ப நான் மச்சிக்கிட்ட என்ன பதில் சொல்லுவேன்? ஐயோ அண்ணன் எழுந்துருண்ணே, அண்ணன் எங்க விட்டு போயிட்டே எப்படி? ஐயோ அண்ணே எழுந்துருண்ணே, என்னை விட்டு போயிடாதண்ணே, எழுந்துருண்ணே அண்ணே எழுந்துருண்ணே.
ட்ரிங் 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 ட்ரிங். அம்மா, சாச்சா ஃபோன் பண்ணுறாங்கம்மா.
ஹலோ தம்பி.
ஹலோ மச்சி.
என்னாச்சு தம்பி, எதுக்கு அழுறீங்க?
நான் எப்படி உங்ககிட்ட சொல்லுவேன்? ஐயோ
என்னாச்சு தம்பி, எதுக்கு அழுறீங்க?
அண்ணனை பார்த்து பள்ளிவாசல் மூடியில இருந்து உதவி கேட்டுட்டு இருந்தாங்க.
அப்படியா, உதவி கேட்டுட்டு இருந்தாங்களா? என்கிட்ட ஃப்ரெண்டை பாக்குறதுன்னு போனாங்க.
அப்படியா? ஆனா அண்ணனுக்கு மயக்கம் வருதுன்னு சொன்னாங்க. தண்ணி கொடுக்கலான்னு கொடுத்து அதுக்குள்ளேயே அண்ணன் நம்ம விட்டு போயிட்டாங்க மச்சி.
ஐயோ
அம்மா, என்னமாச்சு? அம்மா,
ஐயோ பாப்பா நம்மளெல்லாம் விட்டு போயிட்டாங்களம்மா.
காட்சி ஏழு, பெண்ணின் தந்தையின் இறப்பு.
ஐயோ என்னங்க என்னை விட்டு போயிட்டீங்களே. ஐயோ எதுக்குங்க என்னை விட்டு போனீங்க?
வாப்பா.
நீங்க எவ்வளவு சொன்னீங்களே, நான் தானே உங்களை நான் வற்புறுத்தி இந்த நிலைமைக்கு ஆயிட்டேன்.
வாப்பா.
என்ன மன்னிச்சிருங்க, என்ன மன்னிச்சிருங்க.
வாப்பா.
இந்த மௌத்துக்கு நானே காரணமாயிட்டேனே, என்ன மன்னிச்சிருங்க.
வாப்பா, எனக்கு இந்த கல்யாணமே வேண்டாம் வாப்பா. நீங்க திரும்பி வந்துருங்க வாப்பா.
ஐயோ என்னங்க, என்ன மன்னிச்சிருங்க.
மரியம், நீ ஒண்ணும் கவலைப்படாத மரியம், நாங்களாம் உன் கூட இருக்கோம், கவலைப்படாத மரியம்.
ஐயோ என்னங்க, திரும்பி வாங்குங்க, என்ன மன்னிச்சிருங்க.
அம்மா, எனக்கு வாப்பா வேணுமா.
மரியம், நீ ஒண்ணும் கவலைப்படாத மரியம், நாங்களும் உன் கூட இருக்கோம், அழாத மரியம்.
காட்சி எட்டு, நாங்க சொல்வது என்ன?
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம்ம சமூகத்துல பரவி போயிருக்கின்ற வரதட்சணை என்கின்ற புற்றுநோய்க்கு ஆண்கள் மட்டுமே காரணம் இல்ல, பெண்களாகிய நாம் தான் மிக முக்கிய காரணம். பெண்ணா இருந்தும் கூட இன்னொரு பெண் கிட்ட வாய் கூசாம வரதட்சணை கேட்கின்ற இது போன்ற மாமியார்கள் தான் வரதட்சணை என்கின்ற விஷச்செடி வளர காரணம். தன்னோட திருமணத்தின் போதும் தன் மகள்களோட திருமணத்தின் போதும் தன்னோட கணவரும் தந்தையும் பட்ட கஷ்டங்களை பார்த்தும் கூட அதே கஷ்டத்தை இரக்கமே இல்லாமல் இன்னொருத்தருக்கும் கொடுக்க நினைக்கும் இது போன்ற பெண்கள் தான் மிக முக்கிய காரணம். அல்லாஹ்வின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, மனிதர்கள் மீது இரக்கம் காட்டாதவனுக்கு அல்லாஹ்வும் இரக்கம் காட்ட மாட்டான் என்று. தன்னோட மகனுக்கு வாழ்நாள் முழுவதும் உதவிய துணையாகவும் உதவியாகவும் வரப்போற மருமகள் கிட்ட கொஞ்சமும் இரக்கம் காட்டாமல் வரதட்சணை என்கின்ற பேர்ல கசக்கி பிழியுற இப்படியான பெண்கள்
எப்படி அல்லாஹ்வுடைய இரக்கத்தை பெற முடியும்? இந்த ஒட்டுமொத்த காரணமும் பெண்கள் மீது மட்டும்தான் பார்த்தா சில ஆண்களுக்கும் இது பங்கு இருக்கவே செய்கிறது. பள்ளிவாசல் நிர்வாகத்தில் இருக்கக்கூடிய ஆண்கள் தங்கள் பள்ளியில் நடக்கக்கூடிய வரதட்சணை திருமணத்தை பார்த்தும் கூட அதை தடுக்க எந்த முயற்சியும் எடுக்காமல், அதையெல்லாம் விட சுயமரியாதையோடு வாழக்கூடிய எத்தனையோ அப்பாவி தந்தைகள் பெண் பிள்ளைகள் பெற்ற காரணத்தினால் வரதட்சணை கொடுக்க வசூலற்று கொடுத்து அவர்களின் சுயமரியாதையை மண்ணுக்குள் போட்டு புதை செய்யும் பள்ளிவாசல் நிர்வாகிகளே, இதில் நீங்களும் குற்றவாளிகள் தான். மேலும் வட்டி, தற்கொலை, பெண் சிசு கொலை போன்ற அனைத்து காரியங்களுக்கும் காரணமாக இருப்பது வரதட்சணை தான். அன்று முதல் இன்று வரை எத்தனையோ உயிரிழப்புகள், பிஞ்சு குழந்தைகள் என்று பார்க்காமல் வயிற்றிலே கருக்கலைப்பு. அல்லாஹ் தன் திருமறை குர்ஆனில் கூறுகின்றான், வைதல் மவ்ஊதது சொய்லத் பி ஐ தம்பின் குத்திலத், என்னை பாவத்திற்காக கொல்லப்பட்டான் என்று ஊரில் புதைக்கப்பட்டவர் விசாரிக்கப்படும் போது அதற்கெல்லாம் மிக முக்கிய காரணம் வரதட்சணை தான். இந்த வரதட்சணைக்கு பெண்களில் யாரும் விதிவிலக்கல்ல. நமக்கு தெரிந்தும் தெரியாமல் எத்தனையோ பெண்கள் உயிரிழப்புகள், இந்த அனைத்திற்கும் காரணம் வரதட்சணை தான். வாத்து நிசா சதுக்காத்திஹின்ன நிஹ்ல, பெண்களுக்கு அவர்கள் மனக்கொடைகளை கட்டாயமாக கொடுத்து விடுங்கள் என்று அல்லாஹ் தெளிவாக கூறிய பிறகும் அதை நாம் நடைமுறைப்படுத்தாமலே இருந்து கொண்டிருக்கிறோம். வரதட்சணை திருமணத்தில் கலந்து கொள்பவர்களும் அதற்கு ஆதரவு அளிப்பவர்களும் அந்த திருமணத்தை நடத்தி வைப்பவர்கள் அனைவருக்கும் இந்த பாவத்தில் பங்கிருக்கவே செய்கிறது. அல்லாஹ்வின் வசனங்கள் மறுக்கப்பட்டு கேலி செய்யப்படுவதை நீங்கள் செவியுற்றால் அவர்கள் வேறு பேச்சுகளில் ஈடுபடும் வரை அமராதீர்கள். அவ்வாறு அமர்ந்தால் நீங்களும் அவர்களை போன்றவர்களே என்று இறைவன் கூறுகின்றான். அல்லாஹ் தெளிவாக சொன்ன பிறகும் அதை நாம் நடைமுறைப்படுத்தாமல் தங்கள் மன இச்சைப்படி வரதட்சணை கேட்கின்ற பெண்களும் அதற்கு துணை நிற்கிறவர்களும் அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள், விழித்துக் கொள்ளுங்கள்.
எங்களை அல்லாஹ்வுக்காக மன்னித்து விடுங்கள். மேலும் இந்த இஸ்லாமிய மார்க்கத்தில் மஹர் என்னும் மணக்கொடியை கொடுத்து உங்கள் பெண்ணை நாங்கள் எந்த வரதட்சணை இல்லாமல் திருமணம் செய்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
இன்ஷா அல்லாஹ் வரதட்சணை இல்லாத சமூகத்தை உருவாக்குவோம், வெற்றி பெறுவோம்.
வரதட்சணை இல்லா சமுதாயத்தை உருவாக்குவோம், வெற்றி பெறுவோம்.
இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்.